ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ ஒருவரை நினைத்து இப்பொழுது கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றாய். அந்த ஒருவர் மீது அளவு கடந்த அன்பை வைத்து, உயிரையே வைத்து இப்பொழுது அவரையே நினைத்து கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றாய். இன்னும் எத்தனை நாட்கள் தான் நீ அழப்போகின்றாய்? எப்பொழுது அதிலிருந்து எழப்போகின்றாய்? உன் வாழ்க்கை இப்படி கண்ணீரும் கம்பளையுமாக செல்வதை பார்க்கவா உன் அப்பா நான் இருக்கின்றேன்? நீ இப்படி அவரை நினைத்து அழுகின்ற பொழுது அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்ற நினைப்பும் உனக்கு இருக்கின்றதல்லவா? அதே நினைப்புத்தான் எனக்கும். என் பிள்ளையை இந்த அளவிற்கு அழ வைத்துவிட்டு அவர் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்று அவரை சந்திக்க நான் அவருடைய இல்லத்திற்கு சென்றிருந்தேன். அப்பொழுது ஒரு காட்சியை கண்டேன். அந்த காட்சியை பார்த்து எனக்கே வியப்பாக இருந்தது. அவை என்னவென்று நீயும் தெரிந்து கொள்ள வேண்டுமா? சொல்கின்றேன் தங்கமே, நீ அழுகாதே. அழுகையை துடைத்துவிட்டு தைரியமாக இதை கேள். உன் கண்ணீருக்கு காரணமானவர் அங்கே அவருடைய இல்லத்தில் தனி அறையில் தனியாக அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கின்றார். உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து அவர் அழுது கொண்டிருக்கின்றார். எதற்காக இவ்வாறு அழ வேண்டும்? ஒருவரை ஒருவர் இந்த அளவிற்கு நேசிக்கும் பொழுது பிரிந்து எதற்காக இவ்வளவு அழ வேண்டும் என்று நினைத்தேன். காலம் வலியது, என்ன செய்வது? விதி உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வாறு விளையாடுகின்றது. ஆனால் விதியை நான் நிச்சயமாக மாற்றுவேன். அதற்கு சிறிது கால தாமதம் எடுக்கின்றது, அவ்வளவு தானே தவிர நிச்சயமாக இந்த சங்கடங்களில் இருந்து உங்களை நான் மீட்டெடுப்பேன். அங்கே அவரும் அழுது கொண்டிருக்கின்றார். கண்ணீர் விட்டு சத்தமாக அழுது கொண்டிருக்கின்றார். தனி அறையில் அமர்ந்து உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து அவருடைய மனதில் உள்ள அனைத்தையும் தனியாக பேசிக் கொண்டிருக்கின்றார். உன் மீது உயிராக இருந்த அவர், உன்னுடைய கண்ணீருக்கு காரணமாக இருந்த அவரும் உன்னை நினைத்து கண்ணீர் விட்டு அழுவதை நினைத்து எனக்கே வியப்பாக இருந்தது. ஒரு பக்கம் பார்க்க பாவமாக இருந்தது. மற்றவர்களின் பேச்சுக்களுக்கு அடிபணிந்து உன்னை அவர் கஷ்டப்படுத்தியதாக நினைத்து அழுது கொண்டிருக்கின்றார். சொந்த புத்தியும் சுய புத்தியும் இயலாமல் இருக்கும் ஒரு நபரால் அனைவருக்கும் கஷ்டம்தான். இப்பொழுது அப்படிப்பட்ட அந்த நபரே அவரை நினைத்து அவரே அழுது கொண்டிருக்கின்றார்.
என்ன செய்வது, அனைத்தும் சரியாகிவிடும் தங்கமே. நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. உங்கள் இருவரையும் கூடிய விரைவில் நான் சேர்த்து வைப்பேன். ஓம் முருகா.